சத்யமித்ரனின் விரைவு செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தனியார் தொலைக்காட்சி செய்தியாளருக்கு பல்லடத்தில் அரிவாள் வெட்டு சம்பவத்தை கண்டித்து செய்தியாளர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்லடம் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் நேசப்பிரபு என்பவர் நேற்று இரவு மர்ம நபர்களால் பயங்கர ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்து கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு செய்தியாளர்கள் தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக இருந்த காவல்துறையை கண்டித்தும் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை உடனே கைது செய்ய கோரியும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இணைந்து கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய கோரி கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுல்.
காவல்துறையையும் கண்டிக்கின்றோம். தகவல் கொடுத்தும் வரவில்லை, தாக்கிய பின்பும் வரவில்லை, தாக்கிய பின்பும் வரவில்லை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்று நடக்குது ஆர்ப்பாட்டம், இன்று நடக்குது ஆர்ப்பாட்டம். நாளையும் இருக்குது போராட்டம், நாளை இருக்குது போராட்டம். பாதுகாப்பு போடு, பாதுகாப்பு போடு, பாதுகாப்பு போடு. செய்தியாளருக்கு பாதுகாப்பு போடு. தமிழக அரசு காவல்துறையை தமிழக அரசு காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். சீண்டாதே, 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 சீண்டாதே. செய்தியாளரை சீண்டாதே, செய்தியாளரை சீண்டாதே.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.